ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆண்டவனே ஓடம் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலையில் பன்னெண்டாவது ஸ்லோகத்தில் ரொம்ப அழகாக சொல்கிறார். பவஜலதி கதானாம் துவந்த்வ வாதாவஹானாம் சுத துஹித கிருத கிருக்க ல துவாரபாத்ரீம் தராணாம் விஷம விஷயதோயோ தோயே மஜ்யதாம் அப்ளவானாம் பவது சரணமேகோ விஷ்ணுபோதோ நராணாம். பவஜலதி கதானாம், அதை முதல்ல எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு அன்வயம் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். அடுத்தது பவஜலதி கதானாம் துவந்த்வ தா வாதாவஹானாம் ஸ்ருததுஹி திருக த்ரயாணா பாரா ராகாதிநாதானாம் விஷம விஷயதோயே மஜ்யதாம் அப்ளவானாம் நராணாம் விஷ்ணு நராணாம் விஷ்ணு பூத ஏக சரணம் பவது. அவருடைய சரணமே நமக்கு புகலிடமாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி சொல்றார். பவஜலதி கதானாம் சம்சாரமாகிய சம்சார சாகரத்தில் உள்ளவர்கள், துவந்த்வ வாதாவஹாதானாம் சீதம் உஷ்ணம், இந்த துவந்தம்லாம் இருக்கு பாருங்க, சுகம் துக்கம் லாபம் அலாபம் அது போன்ற இரட்டையாக இருக்கக்கூடியவை காற்றால் அடிக்கப்பட்டவர்களும், சுத துஹிகிருத கலத்ராணாம் பார்த்திவ இந்த உலகத்தில் நாம் அனைவர் அனைத்தையும் அனுபவிக்கின்றோமே அந்த மாதிரி பார்த்திவ வஸ்துவான இருப்பவர்கள் இருப்பவர்கள் இருப்பவைகள் பிள்ளைகள் பெண் மனைவி இவர்களை காப்பாற்றுவதாகிய பார்த்தத்தால் வருந்துபவர்கள், விஷம விஷய தோயே கொடிய விஷய சுகங்கள் ஜலத்தில் நம்மை மஜ்யதாம் மூழ்கி, மஜ்யம்னா அப்படியே மூழ்கி அழுத்துறது, அப்ளவானாம் ஓடமில்லாதவர்களுக்கு நாராயணம் மனிதர்களுக்கு, அந்த நராணாம் அயனக மனிதர்களுக்கு விஷயபோதே மகாவிஷ்ணுவாகிய அவர்தான் நமக்கு பெரிய ஓடம், ஏகக அவன் ஒருவனே, சரணம் புகலிடமாக பவது ஆகட்டும் அப்படின்றார். ஸோ இதுலேருந்து என்னென்னா பிறவி பெருங்கடலில் நீந்துவார் நீந்தல் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்கிறா பாருங்க வள்ளுவ பெருந்தகை. அதே போலவும் கைவர்த்தக கேசவக அப்படின்னு எப்படி மதுசூதன சரஸ்வதி குடார்த்த தீபிகையில் சொல்கிறாரோ தியான ஸ்லோகத்தில், அது மாதிரியும் பிறந்து இறந்தல் என்னும் இரந்த சம்சாரமே ஒரு கடல். இந்த கடலில் உள்ளவர்கள் சம்சாரிகள். சுகம் துக்கம் சீதம் உஷ்ணம் போன்ற இரட்டைகளால் தாக்கப்படுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பிள்ளைகள் பெண்கள் மனைவி என்ற பேரழகியாகிய பார்த்தவஸ்தத்தில் அமிழ்ந்திருக்கின்றார்கள். புலன்களாலும் நூறு நுகரப்பட்டு சுகங்களால் ஜலத்தில் மூழ்கியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் கரையேறக் கூடுவதற்கு கூடுவதற்கு ஓடமில்லாமல் இருப்பதால் அத்தகையவர்களுக்கு விஷ்ணு என்னும் ஒன் ஒருவரே ஓடமாகவும் புகலிடமாகவும் கரையேறுவதற்கு நமக்கு கலங்கரை விளக்கமாகவும் ஆகின்றார். அவரிடம் சரணாகதி அடைந்து சரணமடைந்து உன் அடிக்கேள் நின்று புகழ்வேன் என்று பாடுகின்றார் குலசேகர ஆழ்வார். ஆண்டவனே, நீயே எம்மை பவசார சாகரத்திலிருந்து காப்பாற்றுவாய். அதனால்தான் சுவாமி விவேகானந்தரும் கண்டன பவத்தில் அது சொல்லும்போது பவசாகர தாரண காரண ஹரே அப்படின்ற நம்மையும் நம் சம்சார கடலிலிருந்து காப்பாற்றுவாராக.